Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு பழைய வீடை தான் பார்க்க போகிறோம். பதினேழு வருடமான ஒரு பழைய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா வெட்டூர்ணி மடம். இந்த வெட்டூர்ணி மடம் பென்சாம் ஹாஸ்பிட்டல்பாங்க. இந்த பென்சாம் ஹாஸ்பிட்டலுக்கு பின் சைடில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சடி உங்களுக்கு ரோடு, அதாவது இருபத்தஞ்சடி அரசாங்க ரோட்டில் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய வீடு தான் இது. பார்த்தீங்கன்னா மார்பிள்ஸ். இந்த வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிராக்கோ கீரலோ எதுவுமே இல்லாத ஒரு வீடு தான். நீங்கள் வந்து பார்க்க நேரில் வந்து பார்க்க டைமில் தெரியும். ஸோ பதினேழு, அதாவது அந்த டைம் பதினேழு வருஷத்துக்கு முன்னால் என்ன மாடலில் வீடு இருந்ததோ அந்த மாடல் தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. ஸோ பாருங்கள், ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சன், டைனிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், ஒரு நல்ல, அதாவது நல்ல இது வரைக்கும் ஒரு சின்ன ஒரு கீறல் கூட விழாத நல்ல ஸ்ட்ராங்கான வீடு, ஒரு ஆற்று மணலில் கட்டின வீடு தான். ஸோ இதில் வந்து உங்களை நீங்கள் கொஞ்சம் ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணணும். பெயிண்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் குடியேறலாம். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா அவங்க இந்த வீடை பொழிச்சிட்டு நீங்கள் புது வீடு போடனாலும் போடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு இருபத்தஞ்சடி உங்களுக்கு கவர்மெண்ட் ரோட்டில் அமைஞ்ச ஒரு வீடு தான். ஸோ இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தரைக்கு தான், அதாவது மூணு சென்ட் தரைக்கு தான். உங்களுக்கு தெரியும், வெட்டூர்ணி மடத்தில் இந்த பாதை வசதியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பதினஞ்சு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும் இருக்குது ஒரு சென்ட்டுடைய மதிப்பு, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இவங்க கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் மனைக்குள்ள ரேட்டு தான் கேட்குறாங்க. வீடை பற்றி அவங்க எதுவுமே பேசலை. ஸோ உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் பண்ணியாச்சுன்னா அழகாக தாராளமாக இருக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த வீடு வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு லோன் வசதிகள் செய்து தரப்படும். பாருங்கள், இது கிச்சன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே ஒரு பெயிண்டிங் மட்டும் தான் பாக்கி. ஒரு பெயிண்டிங் நீங்கள் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வீடு வந்துட்டு புது வீடு மாதிரி ஆயிரும். அதே போல் வீட்டில் உள்ள தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் போடுறதுக்கு வீட்டில் மேலே ஒரு சின்ன குடோன் மாதிரி செட் செட் பண்ணியிருக்காங்க. இது பார்க்குறீங்க, இதுதான் அந்த குடோன் மாதிரி. தேவையில்லாத எல்லா பொருளையும் போட்டு அடைச்சிடலாம். வீட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வந்துட்டு பரிமாறக்கு இடங்கள் அமைச்சிருக்காங்க. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் கிச்சன் ஒரு செட்டு, அதாவது ஒரு செட்டு அமைச்சிருக்காங்க வில்லேஜ் கிச்சன் மாதிரி. ஸோ பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பு அது மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ அது உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாச்சுன்னா கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்கணும் வளர்க்கணும்னாலும் வளர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது பாருங்கள். இதில் வந்து நீங்கள் கோழி பண்ணையோ என் என்ன எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் கிச்சன் மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா செல்லர் கேட்குற ரேட் வந்துட்டு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு மதிப்பு இல்லை, இந்த நிலத்துக்கு தான். அதாவது இருபத்தஞ்சு அடி ரோட்டில் அமைஞ்ச இந்த நிலத்துக்கு தான் அவங்க வந்துட்டு ரேட்டு கேட்குறாங்க. வெட்டூர்ணி மடம் சொல்லியாச்சுனால உங்களுக்கு வந்து சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு தான், சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான், குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்குது இந்த வீடு. ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அருமையான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோ உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.